அஸ்ஸலாமு அலைக்கும்மா. எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஆப்பிள் வெனிகர் சிரப்பு செய்ய போகிறோம். ஆப்பிள் வெனிகர் ஒரு கப்பு, எலும்புச்சம்பழம் ஒரு கப்பு, வெள்ளைப்பூடு ஒரு கப்பு, இஞ்சி ஒரு கப்பு, தேன் ஒரு கப்பு. இதை எல்லாத்தையும் கலந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, நான்வெஜ் என்ன சாப்பிட்டாலுமே அதில் ஒரு ஸ்பூன் குடித்தோம்னா, இந்த பாட்டிலே ஊற்றி வச்சுக்கிறோம் தான். அந்த நான்வெஜ் என்ன சாப்பிட்டாலுமே ஒரு ஸ்பூனு டானிக்கு மாதிரி நம்ம குடிச்சிட்டோம்னா நல்லா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு சத்தை மட்டும் வெளியேற்றிட்டு நம்ம உடம்ப வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிறோம். இது வந்து நான் ஏற்கனவே செஞ்சுருக்கேன் ஃபஸ்ட்டு வீடியோலேயே. ஆமாம், இது வந்து எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுமா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு ஆப்பிள் வெனிகரு, எலும்புச்சம்பழம், வெள்ளைப்பூடு. நீங்கள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ ஆப்பிள் வெனிகரு அதே தான் நீங்கள் எல்லாத்துலேயும் சேர்க்கணும். இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாமே. இதை இஞ்சி ஒரு கப்பு, எல்லாத்தையும் நாளையும் சேர்த்துட்டோமா. சேர்த்து இது வந்து 2 கப்பு 2.5 கப்பு ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம சுத்தமான தேனை நம்ம ஊற்றுவோம். இது நல்லா உடம்புக்கு வந்து நான் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பாட்டில் நான் செஞ்சு வச்சுருக்கேம்மா. நல்லா உடம்பு ஃப்ரீயாக இருந்துச்சு. நான் உண்மையிலே நம்பவே இல்லை. ஆனால் வந்து நான் டீ போடுற சட்டி இருக்குல்ல, ஈய சட்டி, அதில் காய்ச்சினேன். அதனால் எனக்கு பச்சையாக வந்துச்சு. இப்போ சிலுவர் சட்டியில் காய்ச்ச சொல்லியிருக்காங்க. சிலுவர் சட்டியில் காய்ச்சி நம்ம பார்ப்போம். நல்லா இது வத்தட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இது நல்லா கொதிச்சிருச்சுமா. நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இதை என்ன செய்யணும், அப்படி பால் மாதிரி பொங்கிக்கிட்டு வரும். அதை நல்லா ஆற்றி ஆற்றி விட்டு இதை என்ன செய்யணும், அப்படியே வத்த விடணும் சிம்மில் போட்டு. இது நல்லா கொதிச்சிருச்சுமா. இதை அப்படியே வத்த விடுவோம். உள்ளக்க கருப்பு கருப்பாக என்ன கிடக்குன்னு பார்க்காதீங்க. அது வந்து ஆப்பிள் வெனிகரில் உள்ள அந்த அடியில் உள்ளது தான். அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம் லாஸ்ட்டில். நல்லா வத்திருச்சுமா. நம்ம இவ்வளோக்கு வச்சோம், இவ்வளோக்கு வச்சோமா, இவ்வளோக்கு வந்துருச்சு. நல்லா 2 டம்ளர் தான் இருக்கும். நல்லா வத்திருச்சு. இதோடு இறக்கி நம்ம வடிகட்டி தேனை கலந்துக்கிறோம். நம்ம இப்போ இதை இறக்கி வடிகட்டிக்கிடுவோம். 2 டம்ளர் வந்துருச்சு, 2 கப்பு வந்துருச்சா. நம்ம இப்படி இறக்கி வடிகட்டி எடுத்துக்கிறோம். அந்த ஆப்பிள் வினிகரில் உள்ள அந்த கருப்பு கருப்பாக கிடந்துச்சுல, அது ஃபுல்லாக வந்துடும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தேனை கலந்து நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சிருவோம். இந்த சமயத்தில் தேனை ஊற்றி கலக்கிக்கிருவோம்மா. நம்ம இஞ்சி என்ன கப்பு அளவு எடுக்கிறோமோ அதே அளவு, வினிகர் என்ன அளவு எடுக்கிறோமோ அதே அளவுதே இந்த 5 பொருளும் நம்ம சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா அந்த பாட்டிலே, வினிகர் பாட்டிலே ஊற்றி வச்சிட்டோம்னா அது வாட்டுக்கு இருக்கும், கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. என்ன நான்வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் நைட்டு தூங்கையில் ஒரு ஸ்பூன் டானிக்கு மாதிரியும் குடிச்சிக்கலாம். இல்லை தண்ணியில் கலந்து குடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தண்ணியில் கலந்தும் குடிச்சிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அஸ்ஸலாமு அலைக்கும்மா. எல்லா புகழும் இறைவனுக்கே.